நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 28வது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது அவள், நான் என் ஆண்டவனிடத்தில் ஒரு குமாரனை வேண்டும் என்று கேட்டது உண்டோ என்று ஒரு கேள்வியோடு கூட இந்த வசனம் வருகிறது. பாருங்கள், இங்கே ஒரு பெரிய சூனேமியாள் அப்படிங்கிற ஒரு சகோதரிக்கு எலியா ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறாரு. கர்த்தர் மூலமா என்னன்னா, குழந்தை இல்லாத அவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். இவள் எப்படிப்பட்டவள் என்றால், எலியா எப்பொழுதெல்லாம் அந்த ஊருக்கு வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவருக்கு தங்குவதற்கு வீட்டை ஆயத்தப்படுத்தி அவருக்குரிய எல்லா காரியங்களையும் தேவைகளையும் சந்திக்கக்கூடிய நல்ல ஒரு சகோதரி. இந்த குழந்தை இவள் பெற்றெடுக்கிறாள். பெற்றெடுத்த பின்பு வளர்ந்து வருகிறது. இந்த வளர்ந்து வரும்பொழுது ஒரு நாள் வயலிலே வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு தலை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி அந்த பிள்ளை சுருண்டு விழுகிறான், செத்து போயிடுறான். தகப்பன் தூக்கி கொண்டு போய் தாயிடத்துல கொண்டு விடுகிறான், பிள்ளை செத்து போயிடுறான். அப்போ இந்த சகோதரிக்கு ரொம்ப கஷ்டம், வேதனை, ரொம்ப வேதனை. என்னன்னா, நான் ஆண்டவரிடத்துல இதை கேட்கவே இல்லை, ஒரு கடுகளவு கூட எனக்கு ஆசை கிடையாது. நான் கேட்காத ஒன்றை தேவன் எனக்கு கொடுத்தார். கொடுத்து அதை நான் அனுபவிக்க ஆரம்பிச்சேன். அப்புறமா அது இல்லாம என்னால இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இந்த சகோதரி தள்ளப்பட்டாள். இப்பொழுதோ கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. கண்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் அநேக காரியங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்கள் உங்களை விட்டு எடுக்கப்பட்டு விட்டதோ, பிடுங்கப்பட்டு விட்டதோ, எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறீர்களோ, எனக்கு இது கடைசி வரைக்கும் இருக்கும், எனக்கு இது கடைசி வரைக்கும் கிடைக்கும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்த எல்லாம் அவங்க உங்க கையை விட்டு போயிருச்சா? ரொம்ப வேதனையோடு கூட இருக்கீங்களா? நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஒரு நாளும் ஒரு நாளும் நமக்கு தீமை செய்கிறவர் அல்ல, தீமையை நன்மையாக மாற்றுகிறவர். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சில காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார் என்றால் ஏதோ ஒன்றை கர்த்தர் செய்ய போகிறார், ஏதோ ஒன்றை செய்ய போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என்ன இழந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. எதை கர்த்தர் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட எடுத்துட்டு இருக்காருன்னு தெரியல. அவன் ஒருவேளை பணத்தை கொடுத்துட்டு பணத்தை எடுத்திருக்கலாம், ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டு ஆசீர்வாதத்தை எடுத்திருக்கலாம், படிப்பை கொடுத்துட்டு படிப்பை எடுத்திருக்கலாம், சில காரியங்கள் எல்லாம் அவன் உங்களுக்கு கொடுத்துட்டு அதை எடுத்திருக்கலாம், சில நபர்களை உங்களுக்கு கொடுத்துட்டு அதை எடுத்திருக்கலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால கர்த்தர் உங்களுக்கு தீமை செய்கிறவர் அல்ல, அதனால உங்களுக்கு தீமை செய்கிறவர். எனக்கு அன்பான பிள்ளைகள், அதை கர்த்தர் அது நன்மையாக மாற பண்ணுவார். சில காரியங்களை நமக்கு அது வேதனையோடு கூட சில காரியங்களை நம்ம இடத்துல எடுக்கிறாருன்னா கவலைப்படாதீங்க.
அழாதீங்க, இந்த சகோதரி அழுகிறா. நான் கேட்டேனா உங்ககிட்ட? நீங்க எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். எனக்கு நீங்க பொய் சொல்ல வேண்டாம், நீங்க எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல வேண்டாம், எனக்கு விருப்பம் இல்லாத நீங்க சொல்ல வேண்டாம், ஏதாவது உனக்கு இவளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஏதோ ஒண்ணு செய்யணும்னு சொல்லி நீங்க எனக்கு அதை செய்ய வேண்டாம் என்று தான் நான் சொன்னேன் என்று இவள் அழுகிறாள். நடந்தது என்ன தெரியுமா? அதே அதிகாரத்துல இதை எலியா என்ன செய்கிறார் என்றால், இந்த சகோதரியை பார்த்து அந்த குழந்தையை வாங்கி கொண்டு அவர் அந்த பிள்ளையை உயிரோடு திரும்பி கொடுக்கிறார். உயிரோடு இந்த பிள்ளை செத்து போன பிள்ளையாக இந்த எலியா தீர்க்கதரிசியில வந்த பிள்ளையை இந்த தீர்க்கதரிசி என்ன செய்கிறார்? தன்னுடைய தேவனுடைய அனுக்கிரகத்தின்படி அந்த குழந்தையை திரும்ப உயிரோடு திருப்பி தாயிடத்தில் கொடுக்கிறார். எவ்வளவு அற்புதம் பார்த்தீங்களா? இன்றைக்கும் கர்த்தர் நீங்க எதையெல்லாம் இழந்து போயிருக்கீங்களோ அந்த இழப்பை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி தருவார், திருப்பி தருவார். எவ்வளவு வலி இல்லை, எடுத்த உடனே ரொம்ப வலி இருந்திருக்கும்ல. நம்மகிட்ட இருந்து பிடுங்கின உடனே எவ்வளவு வேதனை இருந்திருக்கும்ல, எவ்வளவு கவலை இருந்திருக்கும்ல. அப்படி வேதனையோடு கூட இருக்கீங்களா? ரொம்ப கவலையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட பேசுகிறார். நான் தானே உனக்கு கொடுத்தேன், நான் தானே கொடுத்தேன், நான் தானே எடுத்தேன், திருப்பி நான் தர வல்லமை உடையவராக இருக்கிறேன். அது உனக்கு தேவை, அது உனக்கு உன் வாழ்க்கையின் பிரயாணத்திற்கு அது தேவை. இந்த காரியங்கள் உனக்கு நடந்தால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைத்திருப்பேனே, ஆனால் நான் அது உனக்கு திருப்பி தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாய் பார்த்து சில அற்புதங்களை செய்து அவைகள் நம்மை விட்டு தூரம் போயிருந்தாலும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு அதை உங்களுக்கு திருப்பி தருவார், திருப்பி தருவார். ஆசீர்வாதங்களை திருப்பி தருவார். சில விதமான தைரியத்தை கர்த்தர் திருப்பி தருவார். சில விதமான பலனை கர்த்தர் உங்களுக்கு திருப்பி தருவார். சில விதமான ஆமென் நல்ல நன்மையான காரியங்களை உங்களுக்கு திருப்பி தருவார். ஐயோ, என் கணவன் நல்லா இருந்தார், இப்போ கெட்டு போயிட்டார், திருப்பி தருவார். என் மனைவி நல்லா இருந்தா இப்ப ரொம்ப கோவப்படுறா, ரொம்ப எரிச்சல் படுறா, கர்த்தர் திருப்பி தருவார். என் பிள்ளைங்க நல்லா தான் இருந்தாங்க, இப்படி கெட்டு குட்டிச்சவராயிட்டாங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் எப்படி நீங்கள் விருப்பப்பட்டீர்களோ அதே போல திருப்பி தருவார். கவலைப்படாம ஆண்டவரை பார்த்து நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, நீ திருப்பி தர வல்லமையுடையவர் என்று. இந்த நாள் உங்களுக்கு எல்லாவற்றையும் திருப்பி கொள்ளுகிற நாளாய், எதையெல்லாம் உங்களை விட்டு போனதோ அதையெல்லாம் கர்த்தர் திரும்பி தர அவர் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதித்து கொடுத்து உங்களை நன்மையினாலே நிரப்புவாராக. God bless you.